வந்தே மாதரம். ஐபிஎல் கிரிக்கெட் சூதாட்டத்தில் எட்டு லட்சத்தை இழந்தவர். மனைவி, இரண்டு குழந்தைகளுக்கு விஷம் கொடுத்து கொலை. சலூன் கடைக்காரர் தற்கொலை முயற்சி. பெங்களூரு: கர்நாடக மாநிலம் மண்டியா பகுதியைச் சேர்ந்தவர் நரசிம்மன். இவரது மனைவி கீர்த்தனா, வயது இருபத்து மூன்று. இந்த தம்பதிக்கு நாலு வயதில் ஜெயசிம்மா என்ற மகனும், ஒன்றரை வயதில் ரிஷிகா என்ற மகளும் இருந்தனர். நரசிம்மன் மண்டியா டவுன் பிட்கோலா பகுதியில் சலூன் கடை வைத்து நடத்தி வருகிறார். இதனால் அவர் குடும்பத்துடன் அப்பகுதியில் வசித்து வந்தார். இந்த நிலையில் நரசிம்மன் கிரிக்கெட் சூதாட்டத்தில் ஆர்வத்துடன் ஈடுபட்டு வந்துள்ளார். இதற்காக பலரிடம் கடன் வாங்கியிருந்தார். ஐபிஎல் கிரிக்கெட் சூதாட்டத்தில் எட்டு லட்சம் வரை நரசிம்மன் இழந்துள்ளார். இது தொடர்பாக கணவன் மனைவி இடையே அடிக்கடி தகராறு ஏற்பட்டு வந்தது. இதற்கிடையே கடன் கொடுத்தவர்கள் பணத்தை திரும்ப கேட்டு தொந்தரவு செய்தனர். அதனால் வரதட்சணை வாங்கி வரும்படி மனைவிக்கு மனைவி கீர்த்தனாவிடம் நரசிம்மன் த தகராறில் ஈடுபட்டார். சம்பவத்தன்று உணவில் விஷம் கலந்து மனைவி மற்றும் இரண்டு குழந்தைகளுக்கு கொடுத்துவிட்டு நரசிம்மன் வெளியே சென்று விட்டார். அதன் பிறகு சிறிது நேரம் கழித்து வீட்டுக்கு வந்துள்ளார். அப்பொழுது மனைவி மற்றும் இரண்டு குழந்தைகள் இறந்து கிடந்தனர். இதையடுத்து நரசிம்மனும் விஷம் குடித்து தற்கொலைக்கு முயன்றார். நரசிம்மனுக்கு ஆஸ்பத்திரியில் சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. ஐபிஎல் ஐபிஎல் மேட்ச் ஜாலியாக விளையாடுங்கப்பா. ஐபிஎல் விளையாடின உடனே எல்லோரும் அப்படியே போய் ஒலிம்பிக்கில் கோல்டு மெடல் வாங்கிடுவாங்க. எல்லாம் அந்த ஓட்டம் ஓடுவாங்க, பொறி பிடி நல்லா த எவ்வளோ பேர் என்ன கொல்ல போகிறீங்களே தெரியல. அதாவது என்ஜாய் பண்ணிகிட்டு இருங்க. அமித்ஷா பையன் வேறு அங்கே இருக்கிறாரு. அதனால் ஐபிஎல்லை தொட முடியாது. அப்படியே ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்கள் லைஃப். சாவுறவன் சாவட்டும். ஜெய்ஹிந்த்.